முன்பு டிரம்பின் ஒரு அறிக்கை உள்ளது. அதாவது ஈரானின் அணு வசதிகளை முழுவதும் குண்டு வைத்து அழிப்பேன், ஈரானை அழிப்பேன் என்று டிரம்ப் கூறினார். அப்படியே கூறிய ஒரே ஒரு தலைவர் டிரம்ப் மட்டுமே. இஸ்ரேல் கூட அதிர்ச்சியாக கூறவில்லை. காரணம் அமெரிக்கா கூறலாம். ஈரான் முதன் முதலில் கூறியது அவர்களுக்கு அணு ஆயுதங்கள் இல்லை, குண்டுகள் இல்லை. அதே போல அவர்களின் கையில் அதன் பொருட்கள் உள்ளன. அதை அமெரிக்கா வந்து பாருங்கள், அதை அழிக்க தயாராக உள்ளனர். அதாவது அவர்களுக்கு அணு ஆயுதங்கள் உருவாக்க ஆர்வமில்லை, பயந்தனர். அப்படி இல்லை. முன்பு அங்குள்ள மக்கள் கூறியது முன்பு கூறியது அதாவது சுலைமானியை கொன்ற நேரத்திலே இப்ராஹிம் ரைசி மற்றும் கமேனி ஆகியோர் கூறியது அமெரிக்காவுக்கு பாடம் கற்பிப்போம், நாங்கள் திருப்பி அடிப்போம் என்பதே நடந்தது. ஆனால் புதிய ஜனாதிபதி கூறுகிறார், இனி அவர்களுக்கு ஆர்வமில்லை, அவர்கள் இதை செய்யவில்லை.